வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல போராட்டங்களை, வழிகளை கடந்து நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நகர்த்திட்டு இருக்கோம். அந்த வழிகளை நம்ம தகர்த்து எறியணும் அப்படின்னா வெற்றிகள் உண்டு, வெற்றிகளுடன் பயணிங்க, உங்களுக்கான வெற்றிகள் நிச்சயம் உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒரு சோகமான நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். காரணமே இல்லாமல் பறிபோன ஒரு உயிர். அந்த உயிர் இன்று தங்கை உடம்புல பூந்து தங்கை வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் ஒரு கொடூரம். இதனால் தாய் தந்தை மனமுடைந்து என்ன பண்ணுவதுன்னு தெரியாம தவிச்சு நிற்கும் தருணம். மகனையும் இழந்து மகளையும் இப்பொழுது இழக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் தாய் தந்தைக்கு நம்ம என்ன ஆறுதல் கூற முடியும்? எதற்காக தங்கை உடம்புல அந்த ஆத்மா இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பேச போறோம். அந்த ஆத்மாவை கம்யூனிகேட் பண்ணி பேச போறோம். இன்னைக்கு சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். ஆமாங்க, கார்த்திக் நாராயணன் அப்படிங்கிற ஒருவருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோல் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை அப்படிங்கிறதையும் தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு எதற்காக நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன் தங்கை வந்து தன்னுடைய அப்பா பர்ஸ்ல இருந்து பணம் எடுத்திருக்காங்க. அதாவது அவங்களுடைய தேவைகளுக்காக எடுத்திருக்காங்க. அதை வந்து அப்பா அதட்டி யார் எடுத்ததுன்னு கேட்கும் பொழுது பயந்து போய் அண்ணன் அப்படின்னு அந்த பொண்ணு வாய் தவறி அண்ணன் மேலே பழிய போட்டுறாங்க. அந்த பையன் எவ்வளவோ நான் இல்லை அப்படின்னு சொல்லியும் அவங்க கேட்கல. அவங்க வந்து பெண் பிள்ளையோட வார்த்தையை தான் வேத வார்த்தையாக கேட்டிருக்காங்க. வேற வழி இல்லாமல் இந்த பையன் தன்னை நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவோ போராடி இருக்கான். பட் வந்து முடியல. கடைசியில் அவன் வந்து உயிரை மாச்சுக்கிட்டான் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு. எதற்காக இந்த பொண்ணு இப்படி ஒரு விஷயத்தை தன் மீது திணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோபத்தோட அந்த அண்ணன் இருக்கிறான். அந்த கோபம் இன்று வரை தொடருது. ஆத்மாவுக்கும் அந்த கோபம் தொடருது. அந்த ஆத்மாவை சாந்தப்படுத்த முடியுமா? அந்த ஆத்மாவின் கோபத்திற்கு முடிவுண்டா? வாங்க போய் பார்க்கலாம். ஹாய் வணக்கம் கார்த்திக் நாராயணன். ஹாய் வணக்கம் கார்த்திக் நாராயணன். கார்த்திக் நாராயணனுடைய ஆத்மா இங்கே இருக்கா? கார்த்திக் நாராயணனுடைய ஆத்மா இருக்கா? காரணமே இல்லாமல், எந்த தவறும் இல்லாமல் போன உயிர், ஒரு துர்மரணம். அந்த ஆத்மாவுடைய வேகமும் அந்த ஆத்மாவுடைய கோபமும் அந்த ஆத்மாவுடைய உச்சக்கட்ட வலியும் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா நம்மளாலேயே ஜீரணிக்க முடியல. எதை வேணாலும் இந்த உலகத்துல ஏத்துக்கலாம். நம் செய்யாத தப்புக்கு பழியை ஏற்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் கலங்கி தான் நிற்கிறாங்க, தவிச்சு போய் நிற்கிறாங்க. அந்த ஆத்ம நிலை என்ன? கார்த்திக் நாராயணன் உங்களை பத்தி விரிவா பேசுங்க. வாங்க கார்த்திக் நாராயணனுடைய ஆத்மாவை கம்யூனிகேட் பண்ணலாம். Please come Karthik Narayanan.
சொல்லுங்க கார்த்திக் நாராயணன், உங்கள் கோபம் இப்போ யார் மீது இருக்கு? எதற்காக இந்த முடிவு எடுத்தீங்க? இந்த முடிவை நீங்க எதற்காக அவசரப்பட்டு எடுத்தீங்க கார்த்திக் நாராயணன்? இந்த முடிவை எடுக்க காரணம் என்ன கார்த்திக் நாராயணன்? இது தவறான முடிவு அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? கார்த்திக் நாராயணன், உங்களுடைய ஆத்மா இப்ப எங்கே இருக்கு? கார்த்திக் நாராயணன், இப்போ உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? கார்த்திக் நாராயணன், நீங்க உங்க தங்கை உடம்புல இருப்பது உண்மையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க உங்க தங்கை உடம்புல இருப்பது உண்மையா? நீங்க மட்டும் பேசுங்க கார்த்திக் நாராயணன், உங்கள் தங்கை உடம்புல இருப்பது நீங்கள் உண்மையா? நீங்க தான் இருக்கீங்களா? எதற்காக ஒரு வாழ வேண்டிய பொண்ணை இப்படி ஆட்கொண்டிருக்கீங்க? அந்த பொண்ணு செய்தது தவறு தான். உங்கள் தங்கை உங்கள் ரத்தம் நீங்க மன்னிக்க கூடாதா? உங்கள் தங்கை உங்கள் ரத்தத்தை நீங்க மதிக்க மன்னிக்க கூடாதா? நீங்க பேசுங்க கார்த்திக் நாராயணன், நீங்க மன்னிக்க கூடாதா? நீங்கள் மட்டும் பேசுங்க கார்த்திக் நாராயணன், மன்னிக்க கூடாதா? உங்கள் தங்கையை மன்னிக்கும் எண்ணம் உங்களுக்கு இல்லையா? கார்த்திக் நாராயணன் பேசுங்க ப்ளீஸ். உங்கள் தங்கையை மன்னிக்க கூடாதா நீங்க? உங்கள் தங்கையை உங்கள் மனதில் அப்படி என்னதான் வருத்தம் இருந்துச்சு? இந்த ஒரு காரணத்துக்காக தான் இறந்தீங்களா, இல்லை வேற காரணம் இருக்கா? உங்க மனசுல இருந்த வருத்தம் என்ன கார்த்திக் நாராயணன்? உங்கள் மனதில் இருந்த வருத்தம் என்ன கார்த்திக் நாராயணன்?
உங்கள் மனதில் இருந்த வருத்தம் என்ன கார்த்திக் நாராயணன்? இப்போவாது ஓப்பனாக பேசுங்க. இப்போ உங்களுடைய தாய் தந்தை வருத்தத்தில் சொல்லுங்க கார்த்திக் நாராயணன், விரிவாக சொல்லுங்க. உங்க மனசுல இருந்த வருத்தம் என்ன? கண்டிப்பா நீங்க சொல்ற விஷயம் எனக்கு புரியுது. பட் வந்து எந்த தாய் தகப்பனும் அப்படி நினைக்க மாட்டாங்க. நீங்க நினைக்கிறது என்ன அப்படி? உங்கள் மனதில் இருந்த விஷயம் என்னன்னா, பெண் குழந்தை பெண் குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆண் குழந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நம்மளை வந்து நமக்கு நமக்கு அன்பு காட்ட தாய் தந்தை முன் வரல, நமக்கு அந்த அன்பு கிடைக்கல, நம்ம தங்கச்சிக்கு கிடைக்கிற விஷயம் நமக்கு கிடைக்கலங்கிற ஏக்கம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. உங்கள் பெற்றவங்களும் அதை புரிஞ்சுக்கல அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். பட் பாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்கள் அன்போட ஏக்கத்தை அவங்க புரிஞ்சுக்கல, தவறு பண்ணிட்டாங்க. பட் மன்னித்து இனி ஆயிரம் பேசினாலும் மாண்டார்கள் திரும்புவதில்லை. பட் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தங்கையையும் உங்களுடைய தாய் தந்தையும் வாழ வைக்கணும். நீங்கள் தான் வாழ வைக்கணும், மன்னித்து வாழ வைக்கணும். அவங்க நீங்கள் தயாரா? அவங்களை மன்னித்து வாழ வைக்க நீங்கள் தயாரா கார்த்திக் நாராயணன்? அவங்களை மன்னித்து வாழ வைக்க நீங்கள் தயாரா கார்த்திக் நாராயணன்? புரிதல் புரிதல் இல்லாத எந்த உறவுலையும் பிரிவுகள் உருவாகும், மனவேதனை உருவாகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நாம் எது செஞ்சாலும் அந்த விஷயத்துக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்தாலே நாம் செய்யக்கூடிய விஷயங்களை நம்மளால் மட்டுமே உணர முடியும், அடுத்தவங்களால் உணர முடியாது. பட் வந்து உணர முடியாதவங்க எப்படி நம்மளை புரிஞ்சுக்க முடியும்? நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி பேசிகிட்டு இருப்போம், அவங்க ஒரு விஷயத்தை நோக்கி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க விஷயத்தில் தவறுகளை நம்ம தேடுவோம், நம்ம விஷயத்தில் தவறுகளை அவங்க தேடுவாங்க. இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தமாக போயிட்டுருக்கு. பட் எதற்காக சொல்கிறாங்க, இவங்க மனதில் என்ன வேதனை இருக்குன்னு ரெண்டு பேருமே யோசிச்சு பார்க்கறது இல்லை. எந்த வழி எப்படி என்னங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறதும் இல்லை. அவங்க எதற்காக சொல்கிறாங்க, என்ன வேதனைக்காக சொல்கிறாங்க, அவங்க மனசில் என்ன கவலை இருக்குது, இந்த வார்த்தை நமக்கு தான் சொன்னாங்களா இல்லை அடுத்தவங்களுக்கு சொன்னாங்களான்னு நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. பட் வந்து நம்மளுடைய கவனம் முழுவதும் நம்மளுடைய கவனம் முழுவதும் ஒரு ஒருத்தரை எதிரியாக பார்த்துட்டா எதிரியாக மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியுதே தவிர நண்பராகவோ இல்லை வந்து அரவணைக்கும் உறவாகவோ நம்மளால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க எது சொன்னாலும் அது தவறான வார்த்தையாக தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. பட் வந்து இந்த நிலை மாறணும்னா இந்த நிலை மாறணும்னா விட்டு கொடுத்து வாழுங்க, நிச்சயம் வந்து வென்று வாழ முடியும். கார்த்திக் நாராயணன் கண்டிப்பாக தங்கையை வாழ வைப்பார், அவங்க குடும்பத்தை வாழ வைப்பார் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை அவர்கிட்ட வச்சு நம்ம விடைபெறலாம். கார்த்திக் நாராயணன் விடை தாருங்கள். நிச்சயம் வந்து அன்போடும் பண்போடும் நேசத்தோடும் உங்கள் ரத்தத்தை காப்பாற்றும் பொறுப்பு உங்களிடம் அப்படின்னு ஒப்படைச்சிட்டு நாங்கள் விடைபெறோம். வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நீங்கள் தான் உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், உங்கள் தங்கையை காப்பாற்றணும். வாழ வேண்டிய பொண்ணு தெரியாமல் தவறு பண்ணிருச்சு, பண்ணிய தவறால் ஒரு பெரிய விளைவு ஏற்பட்டுருச்சு. சாரி கார்த்திக் நாராயணன், மீண்டு வாங்க, இதிலிருந்து கண்டிப்பாக மீண்டும் பிறந்து வாங்க. உங்கள் தங்கை வயிற்றில் உங்கள் தங்கையை வாழ விடுங்கள். கார்த்திக் நாராயணன், உங்களுடைய அழகான குடும்பம், அன்பான உறவு, கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய தங்கை, உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களுடைய சித்தி எல்லாருமே உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்காமல் போயிட்டீங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேதனை. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய அன்பு அவங்களுக்கு தேவை. அவங்கள வாழ வழிவிட்டு இந்த ஆத்மா விலகி நிற்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். உங்களால் முடியுமா? சாத்தியமா? Okay, bye.